இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று பாகிஸ்தானில் பிரார்த்தனை நடைபெறுவதாக பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். இந்தியா கூட்டணி கட்சிகளை எல்லைகளை தாண்டி ஜிகாதிகள் ஆதரிப்பதாகவும் பிரதமர் மோடி பேசியிருப்பது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற நிலையில் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பிரதமர் மோடி, ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் களமிறங்கியுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வன்ஸ்கவுன் என்ற இடத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். ஜூன் நான்காம் தேதி பாஜகவின் மூன்றாவது முறை ஆட்சியும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு என்ற பந்தயமும் தொடங்கும் என்று மோடி குறிப்பிட்டார். கோஷி என்ற இடத்தில் பேசிய அவர், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று பாகிஸ்தானில் உள்ளவர்கள் பிரார்த்தனை செய்வதாக விமர்சனம் செய்தார். ஒவ்வொரு சாதியும் தங்களுக்குள் அடித்துக் கொள்ள வேண்டும் என்பதே இந்தியா கூட்டணியின் சதித்திட்டம் என்று மோடி பேசினார்.
वोट जिहाद की अपील कर रहे हैं। इनका मुद्दा देश का विकास नहीं, ये तो भारत को कई दशक पीछे ले जाना चाहते हैं। आप इनके मुद्दे देखिए। इंडी जमात कह रही है ये सरकार में आएंगे तो कश्मीर में फिर से तीन सौ सत्तर लगाएंगे।
பாஜக ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவின் போதே முன்னூற்று பத்து இடங்களில் வென்றுவிட்டதாக பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்ட உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியிருக்கிறார். மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைத்ததும் நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று அவர் உறுதியளித்தார். அத்துடன் ஐந்து ஆண்டுகளில் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை அமல்படுத்தப்படும் என்றும் அமித் ஷா தெரிவித்துள்ளார். செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் பிறந்த ராகுல் ஒருபுறம், டீ விற்ற ஏழை பிரதமர் மோடி மற்றொரு புறம் நிற்கிறார்கள் என்ற அமித் ஷா, நீங்கள் யாரை தேர்வு செய்ய உள்ளீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். நூறு நாள் திட்டத்திற்கு இருபத்து நான்கு ஆண்டுகளுக்கு பயன்படக்கூடிய பெருந்தொகையை இருபத்தி இரண்டு தொழிலதிபர்களுக்கு தள்ளுபடி செய்தவர் பிரதமர் மோடி என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஹிமாச்சல் பிரதேசம் உனா என்ற இடத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, விவசாயிகளை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்ட மோடி அவர்களுக்காக என்ன செய்யப் போகிறார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
दस साल में उन्होंने सोलह लाख करोड़ रुपया बाईस पच्चीस लोगों को दिया है। मतलब बाईस अरबपति उन्होंने बनाए हैं। अगर आप अदानी की शेयर प्राइस देखें, प्रधानमंत्री नरेंद्र मोदी स्वेर इन होते हैं और उसके एकदम बाद आज आप जाके गूगल पे देखिए, अदानी जी की शेयर प्राइस बढ़ती जाती है, बढ़ती जाती है, बढ़ती जाती है, डायरेक्ट।
நாட்டின் முக்கிய பிரச்சினைகளான வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் குறித்து பிரதமர் மோடி எப்போதாவது பேசியிருக்கிறாரா என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். சண்டிகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா இந்த கேள்வியை முன்வைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.